அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இடம் மதீனாவினுடைய மஸ்ஜிது நபவி பள்ளிவாசலுடைய முன்னூற்றி பத்தாவது நம்பர் வாசலை நீங்கள் பார்க்கிறீர்கள். இந்த இடத்துல உம்ராவுக்கு வரக்கூடியவர்களுக்கு ஜம்ஜம் தண்ணீர் அவர்களாகவே தேவையான அளவு எவ்வளவாக இருந்தாலும் பிடித்து கொள்வதற்குண்டான வசதி வாய்ப்புகள் இந்த இடத்துல இருக்கிறது. ஹாஜிகள் ஜம்ஜம் நீரை தங்களுக்கு தேவையான அளவு நிரப்பிக் கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மா உ ஜம்ஜம் லிம ஷுரிப ஃபீஹி, ஜம்ஜம் நீர் எதற்காக குடிக்கிறீர்களோ அதற்காக என்பார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே உம்ராவுக்கு வரக்கூடிய ஹாஜிகள் தங்களுக்கு தேவையான ஜம்ஜம் நீரை பிடித்து கொள்வதற்கு மஸ்ஜிதே ஹமாமா என்று சொல்லக்கூடிய பள்ளிவாசல், அதற்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய முன்னூற்றி பத்தாவது நம்பர் வாசலை நீங்கள் தேர்ந்தெடுத்து வருவீர்களேயானால் உங்களுக்கு தேவையான ஜம்ஜம் நீரை அதிகமாக பிடித்து கொண்டு இங்கு இருக்கும் காலமெல்லாம் ஜம்ஜம் நீரை பருகுவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். வல்ல ரஹ்மான் இங்கு வரக்கூடிய பாக்கியத்தை, மஸ்ஜிது நபவியிலே அமல் செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.